Super star ரஜினிகாந்தோட ஆக்டிங்ல அடுத்து வெளியாக போகிற 5 படங்கள் என்னென்னன்ற தொகுப்பு தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லால் சலாம். இந்த படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் சொல்லிட்டு 2 நாயகர்கள் நடிக்கிறாங்க. ரஜினி பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் கேரக்டரில் இந்த படத்தில் ஒரு 20 நிமிஷம் கேமியோ பண்ணியிருக்காரு. பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஜனவரி 26 மேலே தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த படம் அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு இருந்திருக்கு. ஏன்னா இது முழுக்க முழுக்க ரஜினி படம் கிடையாது, விஷ்ணு விஷால் விக்ராந்த் பேஸ் பண்ண ஒரு கிரிக்கெட் பேஸ்டு படமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரேஸில் இந்த படம் பின்வாங்கிடுச்சுன்னு சொல்லப்படுது. பொங்கல் ரேஸில் பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரும் அயலானும் மிக கடுமையாக போட்டி போடுது. நம்ம ரஜினி பார்த்தீங்கன்னா பொங்கல் ரேஸ்ல இருந்து விலகிட்டாருன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனாலும் அது அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. படம் பொங்கலுக்கு வருதா இல்லை ஜனவரி 26 வருதான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மேலும் இந்த படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணிக்கிறது ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவலாக இருக்குது. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்க போகுதுன்னு பார்க்க இப்போவே ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்காங்க ரசிகர்கள் எல்லாருமே. அடுத்தது தலைவர் 117 சொல்லிட்டு தற்காலிகமாக பேர் வச்சிருந்தது. சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா வேட்டையன் சொல்லிட்டு இந்த படத்தோட டைட்டில் டீசரை ரிலீஸ் பண்ணாங்க. படத்தோட டைட்டில் டீசர் பார்த்த உடனே ரசிகர்களுக்கு பிடிச்சு போச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் வர பிஜிஎம்மாக இருக்கட்டும், ரஜினி அதில் சொல்கிற டைலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்துச்சு. இந்த படத்தை tj Gnanavel அவர்கள் தான் டைரக்ட் பண்ணுறாரு. ஏற்கனவே ஜேபிஎம் அப்படின்ற படத்தை எடுத்தார். இருளர் பாயங்களோட சமூக இந்த பிரச்சனை வந்து வெளியே சொல்லியிருந்ததுனால மிகப்பெரிய பேசும் பொருளான டைரக்டராக அவர் மாறினார். அவர் கூட ரஜினி இணையறாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு தான் வந்துச்சு. கோலிவுட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமாக ஒரு ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு படம் நடிச்சிருப்பாரா அப்படின்ற அளவுக்கு இந்த படம் இருக்கும்னு சொல்லிட்டு ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுது. அப்படிதான் பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தில் சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்து Amithabh bachan, ராணா, மேலும் பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசில், மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஸ்டார் காஸ்டோடு எடுக்கிற படம். இந்த படத்தில் ரிட்டையரான போலீஸ் அதிகாரியாக தான் நம்ம ரஜினி அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை ஒரு சமூக கருத்துள்ள படமாக தான் நம்ம டைரக்டர் அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு. அனிருத் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாரு. இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படத்து மீதான மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரசிகர்களுக்கு இருந்து வருது. ஏப்ரல் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதைத் தொடர்ந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட பட்ஜெட்ல சன் பிக்சர்ஸ் அவர்கள் தயாரிக்கிற படம் தான் தலைவர் 171. தலைவரோட ட்ரீம் ப்ராஜெக்ட், லோகேஷோட ட்ரீம் ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். தலைவர் 171 படத்தை lokesh Kanagaraj அவர்கள் டைரக்ட் பண்றாரு. கடைசியா லியோ படத்தை எடுத்திருந்தாரு விஜயை வச்சு. ஆனா இதுல ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்னன்னா எல்சியூல நிச்சயமா இந்த படம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைவர் கண்டிஷன் போட்டதுனால இது வந்து தனி ஸ்டோரியா வந்து எழுதப்படுது. இதுக்காக பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல இருந்து வெளியே போன லோகேஷ் அவர்கள் இந்த படத்தோட கதையை இப்போ எழுதிட்டு இருக்காரு. இந்த படத்துல சிவகார்த்திகேயன் ஒரு முக்கியமான ரோல்ல நடிப்பார்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மேலும் சமீபத்தில் பேட்டியில் கூட, அயலான் பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நம்ம ரஜினி கூட நடிக்கிறேன்னு சொன்னால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இந்த படத்தில் ரன்வீர் சிங் இல்லை ரன்வீர் யாருன்னா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஷாருக் கான் நடிப்பார்னு சொன்னாங்க, ஆனால் அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த படத்தில் எந்தெந்த ஸ்டார் காஸ்ட் இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னுமே தெரியல. ஒருவேளை மறைமுகமாக லோகேஷ் வந்து இதில் எல்சியூ வச்சார்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்சியூல இருக்கிறவங்க மொத்த பேருமே இந்த படத்தில் வந்துடுவாங்க. தலைவரை எல்சியூல கொண்டு வரணும்னு தான் லோகேஷோட பிளான். ஆனால் அது வந்து தலைவர் ஓகே சொல்லலை. இதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம ரஜினியே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோலில் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது எந்திரன் படத்திலே பார்த்துருப்பீங்க, ரஜினி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. அந்த மாதிரி நெகட்டிவ் ரோலில் தான் இந்த படத்தில் வந்து தலைவர் நடிக்க போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இந்திய சினிமாலே பார்த்தீங்கன்னா மிக ரொம்ப அதிகமாக இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அடுத்ததாக நடிக்க போற தலைவர் 172 படம் யாருன்னு சொல்லிட்டு டைரக்டர் எதிர்பார்த்திருந்தாங்க. தலைவர் 172 படம் நெல்சன் அவர்களே தான் டைரக்ட் பண்ண போறாருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை ஜெயிலர் 2வா எடுக்கலாம். அதாவது ஜெயிலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அந்த கேரக்டர்ல வந்து 10 நிமிஷம் தான் ஜெயிலர் படத்துல வச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் இளமையா காமிச்சு அந்த ஜெயிலர் கேரக்டர் எந்த அளவுக்கு பக்காவா பண்ணியிருப்பாரோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தலைவரோட ஃபிளாஷ்பேக் சீன்ஸ் மொத்தத்தையுமே எடுத்துட்டு வரலாம் இந்த படத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளாஷ்பேக்ல போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரெசென்ட்ல நடக்கிற மாதிரி கடைசியில் விநாயகனை கொன்னதுக்கு அப்புறமா மிகப்பெரிய வில்லன்கள் யார் யார் வராங்க அப்படின்றத காமிக்கலாம்னு சொல்லிட்டு டைரக்டர் பிளான் பண்ணிக்கிறதா ஒரு பக்கம் செய்திகள் போயிட்டு இருக்கு. அதனால நெல்சன் அவர்களை வச்சு ஜெயிலர் 2 பிளான் பண்ணியிருக்காரு நம்ம Sun Pictures. Sun Pictures Kalanithi Maran ஏற்கனவே வந்து 50 கோடியை வந்து நம்ம நெல்சன் கிட்ட கொடுத்து ஜெயிலர் 2 கதையை ரெடி பண்ணுங்க, நிச்சயமா நம்ம ஜெயிலர் 2 எடுக்கிறோம், இந்த தடவை விட்ட 1000 கோடியை வந்து தட்டி தூக்குறோம். ஜெயிலர் 1 பார்த்தீங்கன்னா 750 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு மிகப்பெரிய சாதனை படைச்சிருந்துச்சு. இப்போ 1000 கோடிக்கு மேலே வசூல் செய்யறதுக்காக ஜெயிலர் 2 படம் கண்டிப்பாக வரும். அதை தொடர்ந்து தலைவரோட அடுத்த படம் தலைவர் 173 படத்தை சங்கர் தான் எடுக்க போறாரு. சங்கர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2.0 படம் கடைசியாக எடுத்திருந்தாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா பாகுபலிக்கு நிகராக இருக்கும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா 800 கோடி தான் வசூல் பண்ணது. இதனால சங்கர் வந்து அடுத்தடுத்த படங்களில் பிஸியானாரு. இந்தியன் 2 மற்றும் கேம் சேஞ்சர். இப்போ இந்தியன் 2 கமல்ஹாசனை வச்சு எடுத்துட்டு இருக்காரு. அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது இந்தியன் 2. கேம் சேஞ்சரும் அடுத்த வருஷமே தான் ரிலீஸ் ஆகிடும். இப்படி இருக்க தலைவர் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் கூட ஜாயின் பண்ணி 3.0 படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று சிவாஜி த பாஸ் மாதிரி ஒரு கதை எழுதி அதில் வந்து ரஜினியை நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு சங்கரோட ரொம்ப நாள் ஆசையாக இருந்துட்டு வருது. ஆனாலும் ஒரு வாட்டர் பேஸ்டு படத்தை அவர் வந்து எடுக்கலாம்னு சொல்லியிருந்தார். மேலும் வேல்பாரின்ற படத்தை எடுக்கலாம்னு சொல்லியிருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் சங்கர் கையில் இருக்குது. சங்கரும் ரஜினியும் சேர்ந்து அடுத்தது தலைவர் 173 படத்தில் இணைய போகிறாங்க. இது மிகப்பெரிய பட்ஜெட்டில் மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்க போகிற படமாக இருக்க போது தலைவர் அதோட சங்கர் கூட சேர மாட்டார். அதுதான் சங்கரும் தலைவரும் சேர்ற லாஸ்ட் படமாக இருக்கும். அந்த படம் மிகப்பெரிய பிரம்மாண்ட பொருட்செலவில் எடுக்கப்பட்டு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பல கோடிகளில் இந்திய சினிமாலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிற படமாக இருக்கும். சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே கடைசியாக வந்து 2.0 லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரஜினியை பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் பிடிச்சு வச்சிருக்காங்க. அதனால சன் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்தெந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை பிரஸ்.